தங்க தேரோடும் தென்பழனி கோவிலிலே புள்ளிமயில் அசைந்தாடும் பூந்தேரும் தானோடும். தங்கத்தினர் தேரோடும் தென்பழனி கோவிலிலே புள்ளிமயில் அசைந்தாடும் பூந்தேரும் தானோடும். காவடிகள் ஆடுமையா கந்தா உன் வாசலிலே, காவடிகள் ஆடுமையா கந்தா உன் வாசலிலே, வேளா நீ வாருமையா வினை தீர்த்து காருமையா. பஞ்சாமிர்தமையா பாலால் அபிஷேகம் சாம்பிராணி வாசனையும் சந்தனமும் தான் மணக்கும். பஞ்சாமிர்தமையா பாலால் அபிஷேகம் சாம்பிராணி வாசனையும் சந்தனமும் தான் மணக்கும். திருப்புகழ் பாட்டுனக்கு தென்மாங்கு நான் பாட, திருப்புகழ் பாட்டுனக்கு தென்மாங்கு நான் பாட, வேளா நீ வாருமையா வினை தீர்த்து காருமையா. ஏ தம்பி, ஏ தம்பி, என் சம்சாரம்
என்னம்மா எங்க மகாராஜா ரெண்டு பேரும் வரும்படி உத்தரவு.
ஆகட்டும், புறப்பட்டு பார்க்கலாம்.
சந்திரா,
ஏய் காவலன், நீ தெரிவித்தாயே.
நான் சொன்ன இந்த பாரு மகாராஜா, நீ டீ சாப்பிட்டுக்கிறியா என்ன?
யாரா காலமாடி பீஸ் சாப்பிட வந்துக்கிறேன்.
டீ சாப்பிட்டுக்கிறியா? டீ டீ
கரெக்டா சொல்றா. டேய் திக்கு வாய்ப்பியா, கரெக்டா சொல்றா.
கரெக்ட், அதான் டீ
ஆ
டேய், நம்முடைய நாட்டை நாடி யாரோ வந்திருப்பா தெரிவித்தாயே, அவளை கொண்டு வாடா.
சாயா. தாதா ஆ குறை பண்ணுங்க.
யாரா
ஆ
ஏய், இவதானாவா?
இருந்தா எங்களுக்கு என்னடா? ஓய், யாரா இருந்தா எங்களுக்கு என்ன?
ஆ தான் இவங்க தான் குறை பொண்ணா இருந்தா ஆகுது, ஜுவாயிஷா இருந்தா ஆகுது, உங்களுக்கு தேவை.
ஏய், யார் நீ? ஏய், என்னடா சவுண்ட் விடுற அதிகமா?
கொஞ்சம் அவங்க பாச வாசிச்சு கூப்பிடணும். ஆமா ஆமா.
அப்படியா? ஏய், என்ன ஊரு எந்த தேசம் என்ன வந்தாய் சொல்லுவாய், பதில் சொல்லுவாய்.
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்தாய் சொல்லுவாய்.
பதில் சொல்லுவார்.
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்தாய் சொல்லுவாய், பதில் சொல்லுவாய்.
எந்த ஊர், எந்த தேசம், உன்னுடைய பெயர் என்ன, எங்கிருந்து இங்கு வந்திருக்கிறாய்? தெல்ல தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும்.
ஏழையா சூரே,
சொல்லு சொல்லு.
ஏய்
பச்சை மலை பவழ மலை எங்களது நாடு, எங்களது நாடு. பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். பச்சை மலை பவழ மலை எங்களது நாடு, எங்களது நாடு. பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். கொத்தி மலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு. குமரன் வாழும் மலை எங்களது தேசம். கொத்தி மலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு. குமரன் வாழும் மலை எங்களது தேசம்.
ஏய், ஆமா.
வடதிசையில் இருக்கக்கூடிய பச்சை மலை பவளமலை எங்க நாடு, கொச்சி மலை குடகு மலை எங்க தேசம்.
ஓஹோ.
என் பெயர் பூங்குரத்தி.
பச்சை மலை நாடு, கொச்சி மலை தேசம், குடகமலை ஊரு, அப்படிதானே? உன் பேர் என்ன?
பூங்குரத்தி.
பூங்குரத்தி.
சரி,
நன்றாக குறி உரைப்பாயா?
உன்னுடைய பெயர் பூங்குரத்தி, நீ செய்யக்கூடிய தொழில் என்ன தொழில்?
புடிச்சாந்து.
என்ன சொல்லுவ?
அண்ணா குறி சொல்வானா?
என்ன சொல்லுவானா? ஓஹோ.
இருந்த போதிலும் தேவர் மூவர் யாவற்றமான வேலையை செலவிட்டிருக்கிறோம்.
ஆமா,
இருந்த போதிலும் அவர்களால் நமக்கு ஏதேனும் நடக்குமோ அவளிடத்தில் விசாரிக்கலாம்.
நல்லா சொல்றாங்க, பார்க்கலாமா?
அண்ணா, ஏய், குறி உரைப்பதாக இருந்தால் உன்னுடைய பூஜைக்கு வேண்டிய பொருட்களை கேள், நாங்கள் அங்கே தருகிறோம்.
கேள்றா கேள்றா.
இந்த நங்கையாரு கூறி ஊரைக்க வேண்டுமன சூரா. நங்கையாரு கூறி உரைக்க வேண்டுமன சூரா. 4 கோடி பச்சாரிசியே கொண்டு வரும் சொன்னேன். கேளையா சூரே,
டேய் டேய் கேளுடா.
என் தம்பியா இப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் இரும்பூர் தடியாட்டு இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேருக்கு குறி சொல்லுனா 4 படி பச்சரிசி வரும்.
ஆ ஆமாம்மா. ஆ ஏன் எதுக்கு 4 படி பச்சரிசி?
ஏ என்னத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பிட்றாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏம்மா முதல்ல போயிடுவாங்களா?
வாய்க்கடிச்சு போறதுக்கு போயிடுவாங்க.
ஆ
டேய் காவலன்,
அது வாங்கிப்பா.
ஆ அப்படி கேட்க கூடாதா?
டேய்
ஐயா தம்பி அப்படி கேட்கக்கூடாது.
வேற எப்படி கேட்கணும்?
அப்படியே தம்பி அவங்களுடைய பூஜைக்கு வேணும்னு சொல்லணும், கலசம் வைக்கிறது.
மகாராஜா,
என்னடா
அவங்க குறி சொல்ல வேண்டும் என்றால் 4 படி பச்சரிசி வேணுமா?
என்றால் டேய் டேய் எங்களுக்கு வேண்டியது குறி.
ஆ ஆ
4 படி என்ன வந்து குட்ரா வந்துடுறேன்.
வேணா வேணா, 4 படி தான்.
குடு குட்ரா.
கணக்குன்னா கணக்கா இருக்கணும். ஆ ரெடிமா?
ஐயா தம்பி அது போனா என்ன வேணும் தெரியுமா?
ஆ என்ன?
இந்த வெண்டு வெள்ள வேட்டி ரெண்டு வேணுமா தூரா, ரெண்டு வெள்ள வேட்டி ரெண்டு வேணுமா தூரா, தோண்டி நெல் இந்த கோடியே கொண்டு வர சொன்ன தம்பியே.
ஏய் யாரா என்னன்னு கேள்றான் அவன்.
என் மீனாட்சி கடை இருப்பது மீனாட்சி கடை.
ஆ
அது ஒரு 25 மீட்டர் 25 மீட்டர் ரெண்டு வேணும்.
எதுக்குமா?
அவங்க ரெண்டு பேரும் கை கட்டு கால் கட்டு போட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு.
போஸ்ட்மார்ட்டம் பண்ண. சரி.
ஏ தம்பி அது மட்டும் இல்ல, ஒரு தோண்டி நெல் வேணும், ஒரு கருப்பு கோழி நெல் வேணும்.
ஆ ஏமா?
ஏ ரெண்டு பேரும் சளி போட தொண்டை தேடும்.
சரி மகாராஜா, ஆகாச பஞ்சுக்கு காடா ஓணுமா?
ஏண்டா
மீனாட்சி காடா 20-40 மீட்டர் வேணும்.
டேய் டேய் யாரா அவன்?
ஆ
எத்தனையோ பொன்னாடைகள் இருக்கிறது, பட்டாடைகள் இருக்கிறது.
ஐயோ, அந்த பொன்னாடியில இந்த பண்ணாடிக்கு போத்த முடியாது.
குறி வராது, குறி வராது.
அதனால
ஆகையால பேனர் போனா மீனாட்சி காடா 40 மீட்டர் அது போனா மகாராஜா ஒரு தோண்டி நொல்லு வேணுமா?
என்ன வேணுமா? நெல்லுதான்டா கொடு.
ஆ அது போனா போட்டோம். மகாராஜா மகாராஜா, கருப்பு குஞ்சு ரெண்டு வேணும். கோழி குஞ்சு.
ஆ ஏன் கருப்பு தான் வேணுமா?
திஷ்டி, அந்த கலசத்து திஷ்டி அவங்க சாமி கும்பிட்றாங்கல்ல குறி சொல்லத்துக்கு, அது திஷ்டி கைக்குது.
கருப்பு குஞ்சு ஒண்ணும்னா என்கிட்ட இருக்குது, சிகப்பு குஞ்சு ஒண்ணும்னா என் தம்பிகிட்ட இருக்குது.
ஆ இதை கருப்பு குஞ்சா கொடு சரி தேவை.
அப்படியா? சரி எடுத்துக்கிடா.
ஆ ரெடிமா?
ஏ தம்பி அது போட்டேன்.
ஆ
அந்த அப்படி மூடி வச்சுட்டு அந்த பூஜைக்கு தட்சணை தட்சணை என்ன தெரியுமா?
ஆ ஆ
இந்த காலானா 8 1 வேணுமா 8 காலானா 8 1 வேணுமா 8 கற்பூரா தேங்காய் பழம் கொண்டு வரும் சொன்னேன்.
எப்படிமா?
தம்பி அந்த நடுக்கட்டணம் 4 மணிக்கு 4 வைக்கிறதுக்கு, தொண்டி கால்னா 8 வேணும், 2 பேருக்கு 4 நாள் வைக்கிறதுக்கு, அந்த நடுக்கட்டணம் வைக்கிறதுக்கு ஒரு வெத்தலை ஒரு பாக்கு தேங்காய் வெத்த பழம்.
ஆ ஆ நடுக்கல்லாடு வைக்கிறது.
ஏண்டா டேய்
ஆ
என்னடா ஏய்
2000 ரூபாய் நோட்டுக்குது, 1000 ரூபாய் நோட்டுக்குது, 500 ரூபாய் நோட்டுக்குது, வச்சா போதும்.
காடு விட மாட்டாங்க. 2000 ரூபாய் நோட்டு
நாலு காட்டில்
என்னடா பையா, நீ கேட்கறத பூரா மொத்தமே ஒரு அபசகுணம் மேல் தெரிது.
அவசரம் இல்ல, அவங்க வந்து அவங்க பணத்துக்குலாம் ஆசைப்படல, அதை தட்சணையும் வைக்கணுமா அது.
அவ கேட்கறா என்னன்னு சரியா விசாரி. வச்சாதான் அந்த குறி வரும்.
ஆமா, வெத்தலை பாக்கு மொத்தத்தை கொடுத்துட்றா.
சரி குர்ரா, அது மந்தையில இருக்குது பாரு, குர்ரா கொடுத்துரு.
வெத்தலை பாக்கு, தேங்காய், கற்பூரம், பத்தி வத்தி வத்தி வத்தி.
ஆ ஆ ஆ ஆ என்னது? பத்தியா? பத்தி. ஆ ஆ ஏன்?
இதெல்லாம் ஓடுமா படைக்கிறதுக்கு இல்லையா?
டேய் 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 ஏண்டவன், அவள் ஜாதியிலே புறப்பெண், அவள் பூஜைக்கு வேண்டிய குலதெய்வத்துக்கு வேண்டிய பொருட்களை குடுறா
ஏன்? ஆமா, அவங்க குலதெய்வத்துக்கு குத்துறமா.
சரி கொடுத்துறேன்.
என் தம்பி
குடுறாடன்.
ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் பூஜைக்கு வேண்டி பொருள். இப்ப அலங்கார பொருள் கேட்பேன். அது என்ன பொருள் தெரியுமா? இந்த வாத்தியத்தில் இந்த 8.2 வார
ஆ ரெண்டு வார முன்னே
8.2 வார முன்னப்பட செய்யணுமா? பாவியான சூரனுக்கு பாலையுமே தந்தனும்.
ஒரு கள்ள குரத்திய ஓட்டி உன்னை காரணமாக
கள்ள குரத்திய ஓட்டி
ஏய் சொல்லுவீங்க.
ஏ ஏ
ஏய் என்னடா?
மகாராஜா, நீங்க நந்தியா ஆடி கிடக்குது.
என்ன என்ன? வாடா.
மகாராஜா, நீங்க ஏன் கோவப்படுற?
ஆ என்னடா?
மகாராஜா, உங்களுக்கு மிச்சம் அதிகமாகுது.
ஆ ஆ
தேவர் மூவர் யாவற்றமான பேரை சிறை பிடிச்சிக்கிறீங்க.
ஆ அதனால ஏய்
கண்ணாடி அதிகமாகுது. உங்களுக்கு பல்லக்கு ஜோடிக்கணும். அதனால 4 வார 14 கூழு
ஏய் அழகாக அரண்மனையிலே
புல்லு.
ஒண்ணு கம்மியா இருக்குதுடா.
தங்கத்தால் இழைத்த சிம்மாசனம் இருக்க என்னத்துடா பச்சை வாரையில புல்லு?
நீங்க அண்ணன் தம்பி வகுத்து சோறு தானே துண்டுங்க.
இதா.
தேர் ஜோடிக்கணும். ஏன்னா நம்ம கிட்ட தேர் இருக்குது, தங்கத்தாலான தேர்.
ஆஹா, எங்க மூதாதிங்கெல்லாம் உட்காந்து தேர்றது, அதனால புதுசா ஓஹோ தனியும் செய்யணும்.
அதை போல கண்ணாடி செய்யாது. உங்களுக்காக தனியா செய்யணும். ஆமா, ஏமா கொடுக்குறேன்ட்டாங்க.
சரி செய்டா.
என் தம்பி 2 நெடுக்கா 8 குறுக்கா. தம்பி ஒரு 50 மீட்டர் பயிர் கவர் வேணும்.
அதெல்லாம் கொடுக்குறோமா? ஏன்னா பைத்து கவர்ல கண்டு வந்தா கிறுக்கு முறுக்கு.
கிட்ட
ஆ என்ன ஒண்ணுக்குதா?
இன்னும் ஒரு பொருள் முக்கியமான பொருள் தம்பி.
என்ன பொருள்?
அப்படி பல்லக்கு எடுத்து அந்த பல்லக்கு தூக்கி வந்தா சொன்னா செய்வான்.
என்ன செய்யணும்?
என்ன வயசுனா இந்த வாத்தியத்தில் சிறந்த பெரிய மேல கொட்டணுமா?
பெரிய பட்டணமா.
ஓடி தெய்வம் தெய்வம் என்று பேசுறாய் என்னடி எம்பி எழுதோளம்
தெய்வம் தெய்வம்
கோவிந்தா
மகாராஜா நானா அது அஞ்சு மாட்டிக்கிச்சு.
என்னடா நேரா பிடிக்கிறாங்க?
டேய் டேய், அவள் எதையெல்லாம் என்னென்ன பேசுகிறாள்?
ஒன்றும் இல்லை, நீங்க தப்பா நினைச்சுங்கிறீங்க.
என்ன?
நீங்க எப்பேற்பட்ட ஆள், நம்ம மூணு பேர் எப்பேற்பட்ட ஆள்.
டேய் டேய்
நம்ம மூணு பேருமா?
நானும் தான் கூட கொடுக்குறேன்.
ஏன்டா ஒரு கலப்ப கட்ட
காவலாளி இல்ல, நான் இல்லாத
ஓஹோ,
டேய் டேய் டேய், நாங்கள் வாங்கிய வரம் எப்படி?
நீ வெளியே போவியா?
தேவாதி தேவர்கள், 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிகள், கின்னரர், தும்புடர், சித்த வித்தியாளர்கள், அஷ்ட வசுக்கள் எங்களுடைய அண்ணன் பாதத்தை வணங்கும்படியாக வரம் வாங்கியிருக்கிறோம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா ஆமாங்க ஆமாங்க.
என்னடா சும்மா நின்றபடியே நீர் கழிக்கக்கூடிய ஒரு பெண்ணானவள்.
இரு, நமக்கு பொண்ணு பொம்னாட்டி கையால் தான் சாவு தெரிஞ்சு போச்சு.
தம்பி பார்க்கட்டும். தம்பி அந்த வாத்தியம் வாங்கி கொடுத்துட்டு
மகாராஜா பெரிய மோளம் சின்ன மோளம் ஓடுங்க.
என்னடா வாத்தியம்?
அடிச்சிட்டு வரான் பாரு. பே பே.
சொல்லு.
அம்மா, பெரிய மோளெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லி போடுறேன்.
ஆகட்டும்.
பெரிய மோளம் சின்ன மோளம் கொடுக்குறீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
சரி கொடுத்துடலாம் விட்றா.
உங்க பெருமை 8 ஊருக்கு எப்படி தெரியுமா?
அப்படிதானா? சரி. ஆ
எங்க தெரியுமா? போலூர், ஆனவாடி, கூதிமலை.
புரியுது மல்லடா.
அங்கிருந்து ஆடிட்டு வரேங்க.
நீ அடிக்கிற போனோம் அது மேல கேட்கும்.
அந்த பெருமாளத்தை பத்தி சொல்றேன்.
சொல்லிட்டாங்க.
ஐயா முந்தி முந்தி நாகநாதே முந்தி முந்தி நாகநாத முத்தண்ணா தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியை முன்னடவா ஐயா வேலவர்க்கே. ஐயா கொலை வைத்தோனே பெருச்சாரி வாகனே வாழாம் சண்முகன மூத்த சகோதரனே அந்த கட்டாஞ்சலி எடுத்த.
ஏண்டா இதுதான் எங்களுக்கு தேருக்கு முன்னாடி இருக்கிற மாலமா?
அதான் ஆச்சு போவாங்க. இது அவனுக்கு தெரியாதா? இரு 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 இரு
இங்க வா, வா, நான் கீழே இல்ல, அது கீழே வை.
இரு, நான் குடிச்சிட்டு வரேன்.
வா, வா, வச்சுட்டு வா.
இரு இரு, நான் குடிச்சிட்டு வந்துடுறேன். இரு இரு, சத்தம் விடு, சத்தம்.
இப்போ நீ ஒரு கவுண்டர் தானே?
யாரு யார்
யார்?
இது?
வா, ஒரு தேருக்கு முன்ன என்ன மோளம் அடிப்பாங்க?
யார் சொன்னது? என்ன இது தெரியாதா? ஏன்டா வீரமணி அடிக்கல இப்போ?
என்ன இல்ல, சத்தம் வர முடியாது. வா வா, அதெல்லாம் முடியாது.
அவர் தான் சாப்பாடு அவர்
வா
எனக்கு ஏன்
வா. ஒரு மகாராஜா ரதம் ஏறி போகும்போது இந்த மோளம் அடிப்பாங்க.
இதெல்லாம் போய் அடிக்கலாம். அந்த கம்யூனிட்டி மால் அடிக்கலாம்.
அவன் சொல்றான்,
அவனுக்கு கொட்டி வந்து மியூசிக் டைரக்டர் ஸ்டெப் பண்ண எல்லாம் அடிக்கிற வேற மாதிரி ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்.
யாருக்கு யாரு?
மகாராஜா வாழ்க.
ஆமா
யோ
நம்மள அடிக்க விடலாமா? விடலாமா?
அமுக்கு நீ அமுக்கியா
என்னடா
ரதியே ரதி குயிலே அடி ரதியே ரதி குயில ரதி கேத்த மன்மதனே அங்க தேவாரத்தார் என்று மனதரதி தேவியை அங்க போக விளத்தார் என்று.
சம்பளம் நான் அவன் பாடுற பாட்டுக்கு நீ அடிக்கிற, என்ன அடிக்கிறவா?
அது மகாராஜா நான் பாடுற பாட்டு நீ அடிக்காத. மகாராஜா பண்ணி பாடு.
யாரு பாடு? யாரா பாடு?
முப்பிரம்
கூப்பிடாவல கூப்பிடாவல கூப்பிடா. இதற்கு மேல் உனக்கு என்ன தெரியும்? சொல்லு சொல்லு சொல்லு.
சூரபத்மன் குலத்தாரிலே
ஆரவாரமாய்
எப்படி?
ஆ ஆ ஆமா.
சூரபத்மன், தாரகாசூரன், முண்டாசூரன், உடுக்காசூரன் என்று சொல்லக்கூடிய 66,000 கோடி அரக்கர் பரம்பரை வந்துச்சு.
ஆ அடா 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 அடா.
கேட்டியாடா? டேய் டேய்
66,000 கோடி அரக்க கூட்டத்திலே பிறந்த நாங்களோ கண்டன் கார்கோடன் என்பதை நேரில் பார்ப்பது போல் கூறுகின்றாய்.
அப்படி இருப்பது
ஆமா
எப்படி உங்களுடைய பலம் எவ்வளவு சொல்லட்டுமா?
எவ்வளவு பலம்?
சிங்கம்மையா
பாத்தியாடா?
சிங்கம்மையா உந்தன் வீரம் கண்டாதூர் உந்தன் பேரு. உங்கள் தம்பி கார்கோடிகன் ஐயாவே, இங்கே உள்ளபடி நான் உரைப்பேன் மெய்தானே.
ஆஹா, ஏய் சொல்ல
16,000 சிங்கம்பலம் கொண்ட நீங்க உங்கள் பேர் கண்ட, உங்க தம்பி பேர் கார்கோடிகன் உண்டா இல்லையா?
உண்மைதான். ஆ ஏய், யாருன்னா பாட்டிலுக்கு ஆசைப்பட்டு சொல்லிட்டு இருப்பான்.
ஐயா, நம்ம கிட்ட ஏகப்பட்ட பேர் இருக்கிறான்.
ஏய் ஆ
உலக அறிஞ்ச விஷயம். கண்டங்கார் கொடிக்கு எப்பேற்பட்டாலுன்னு இந்த உலகத்துக்கே தெரியும்.
தெரியும்ல, மேல சொல்ல பார்க்கலாம்.
மேற்கொண்டு கேட்போம். ஆ
அப்படி இருவரும் அப்படி இருக்கும் பொழுது முருகனுடைய வேலுக்கு பயந்து இங்கே சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது சூரன் சூரபத்மன் சாகும் பொழுது சிறு பிள்ளையாக நீங்களே உண்டா இல்லையா?
ஆ ஆமா.
ஆ, சின்ன பசங்களா இருந்தாங்க.
ஏ எப்படா தெரியுது அவளுக்கு?
ஐயா, இப்பதான் எப்படி தெரியுது?
ஏ தம்பி, அந்த குலதெய்வம் வந்து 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 சொல்லுது.
அவங்க குலதெய்வம் அந்த கூதியில வந்து சொல்லிட்டா.
யார்றா அவன்?
எங்க
அடி வாங்கி வாங்கி நாக்கு.
ஏண்டா டேய், அந்த குலதெய்வம் அங்கதான்.
வர்ற அந்த கூடையில வந்தா தெய்வம் அப்படின்னு.
டேய் டேய், அது வரக்கூடாதா?
டேய் டேய், யார்றா அவன்? அவன் தான் சொல்றான்னு நீ கேட்குறியே அந்த குலதெய்வம்.
புடி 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 புடி.
தெய்வமே நான் கேட்பேன்.
ஏய், குலதெய்வம் அவருடைய குறக்கூடையில் தெரிவிக்கிறது.
அதான் அந்த கூடையில வந்து இதுக்குயா.
நீ என்ன சொல்ற என்னவோ?
வாடா வாடா. ஏய் தம்பி எப்பேற்பட்டாலும்
ஐயோ, உன் தம்பி எப்பேற்பட்ட
அப்படி நீங்கள் இருவரும் சிறுபிள்ளையா இருக்கும் பொழுது உங்க மூதாதையெல்லாம் முருகனுடைய வேலுக்கு பலியானாங்களே, இப்ப உண்டா இல்லையா?
ஆ ஆமா, பலியானது உண்மையே.
அப்போது நீங்கள் இருவரும் அந்த முருகனுடைய வேலுக்கு பயந்து உதயகிரியில் அஸ்தகிரி ஓடி ஒளிந்து கொண்டீங்களே உண்டா இல்லையா?
இருவரும் ஆமா உண்மைதான்.
அப்படி ஓடி ஒளிந்த நீங்க நீண்ட நாட்களுக்கு பிறகு தோல் திணற வெளுத்து பராக்கிரமசாலி ஆகிவிட்டோம் என்று வெளி வரும் பொழுது யாரை பார்த்தீங்க சொல்லட்டுமா?
ஆ ஆமா. பலம் பொருந்தி ஆமா. வெளி புறப்பட நேரத்தில் யாரை பார்த்தோம்?
அப்படி வரும்பொழுது நாரதனின் வார்த்தை கேட்டு நாடி கை லாயம் சென்று, நாரதனின் வார்த்தை கேட்டு நாடி கை லாயம் சென்று
யாரை பார்த்தோம்? முதல்ல ஒரு கவலை முதல்ல ஒரு
சீராக பகவதியை ஐயாவே, நீங்கள் சிறந்த வரம் வாங்கியது மெய்தானே.
நாரதர் உரைத்த வாக்கை கேட்டு பகவதியிடத்திலே கடுந்தவம் புரிந்து நானும் எனது தம்பியும் சாகாவரம் வேகா உடல் போகா செல்வம் கூடுவிட்டு கூடுவாய்தல் மோடி வித்தை மாயாஜல மந்திரம் அத்தனையும் வரம் வாங்கியது உண்மையே.
அப்படி வரத்தை வாங்கினீங்க அரக்கர் கூட்டத்தில் பிறந்த நீங்க என்ன பண்ணீங்க தெரியும்? சும்மா இருந்தீங்களா?
என்ன செய்தோம்? என்ன செய்தோம்?
என்ன பண்ணீங்க தெரியுமா? பாராதில மும்மூர்த்தியை பார்த்து தான் பீடித்த, பாராதில மும்மூர்த்தியை
தான் பிடிப்பேன். ஊரார்கள் அறிய சொல்வேன் ஐயாவே, இங்க சொல்வது நான் உண்மைதானே மெய்தான்.
அண்ணா,
தேவரையா சூரே வரத்தை வாங்க நீங்க தேவர் மூவர் மும்மூர்த்தி அனைவரையும் அடி அடின்னு அடித்து சிறையில் அடைத்து இப்பொழுது 7 14 உலகத்துக்கும் உலகத்தை நீங்களே ஆட்சி புரியுறீங்க, உண்டா இல்லையா?
ஆமா.
நாங்களே
அந்தரத்தில் வாழ சந்திர சூரியன் இந்திரன் சீமையோர் வந்தவன். அந்தரத்தில் வாழ சந்திரன் சூரியன் இந்திரன் சீமையோர் வந்தவன். மந்திரமாமரை மாதவன் ஆயுள், மந்திரமாமரை மாதவன் ஆயுள் மன்னர் பன்னாகரம் அதிபதியன நன்னியும் ஐயப்பற்று முதல்வர்களும் எங்களையே இறைவனாக போற்றி உலகம் இந்த உலகத்திலே எங்களுக்கு யாருமே நிகர் கிடையாது தெரியுமா?
குரமாதி தேவாதி தேவர்கள் அனைவரையும் சிறை வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட தேவர்கள் எல்லாம் எங்களுக்கு அடக்கமாக இருக்கிறார்கள்.
அப்படி இருக்க நடந்தது இப்போ நடந்து கொண்டிருப்பது இரண்டு காலங்களை உடைத்து விட்ட
ஆமா. ஆமா.
உண்மைதான்.
உங்களுக்கு வருங்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லட்டுமா?
சொல்லு பார்க்கலாம்.
டேய் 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 டேய், நடந்ததையெல்லாம் விடு.
நாரதர் வந்தாரு, பார்த்தாரு, மொத்தம் முடிஞ்சு போச்சு. ஏம்மா, இந்த உலகில இவங்க ரெண்டு பேரும் எப்ப சாவாங்க?
அதுக்கு தான் தம்பி இப்ப வருங்க போன காலம் நடந்தது நடந்து கொண்டிருப்பது சொல்லிட்டேன்.
வாடா, ஏய் வாடா வாடா, காவல்கார வாடாங்க வாடா.
டேய் டேய்
நான் செத்து விட்டா உனக்கு எப்படா சம்பளம் வரும்? வாடாங்க வாடா.
சோறு போட மாட்டாங்களா? காய்
ஒரு நாள் போட்ட போதுமாடா. நான் உயிரோடு இருந்தா எம்மா நாளைக்கு வேணாலும் உனக்கு என்ன உண்டு?
டேய் டேய், உயிரோட இருந்தா நீ கேட்கும் போதெல்லாம் வாங்கி கொடுக்கல.
ஏடா
சரி, நீங்க சாவாத்தான் இருக்கும்.
அதுக்கு தான் சொன்னேன், தம்பி கூட வச்சிருக்காத, குடிக்க போனா கூட கொஞ்சம்.
டேய்
அப்படி உங்கள் இருவருக்கும் இப்போ எப்படி இருக்கணும் நேரம்?
ஆ ஆமா, எப்படி எப்படி?
உங்கள் இருவருக்கும் மரண காலம் மரண காலம் நேர்ந்ததையா மங்கை சொல் நம்ப.
ஆ ஓ, கவி சொல்லுங்க. கவி கவி நீ சொல்லுங்க, நான் பாட்டு பாடி கவி நீ சொல்லுங்க. ஓடி விடமாட்டேன் விடமாட்டேன் மட்டியே, உன்னை தடையில்லாமல் தள்ளுவேன் நெத்தியே. விடமாட்டேன் விடமாட்டேன் மட்டியே, உன்னை தடையில்லாமல் தள்ளுவேன் நெத்தியே. வர வர வெட்டுவேன் பகையுமே கோபங்கள், இந்த பேய் பிசாசு எதற்காக வந்துக்கிறா தெரியுமா?
காசுக்கு ஆசை வைத்தேன், காசுக்கு ஆசை வைத்தேன், கணக்கில்லாமல் தாசிக்கும் புரிய சொன்னாய் தையலே நல்லது போ.
கோவிந்தா!
போடி பகையாய் உன்னை விட்டு
கோவிந்தா!
ஏய் காவல
நீங்கள் இருவரும் ஒரு பெண் என்று பாராம பகவதியிடம் வர வாங்கிவிட்டு அந்த பெண்ணையை சோதித்தீர்கள் அல்லவா?
ஏய் ஒரே வெட்டு.
ஆகையால் அந்த பெண் அப்பொழுது சாபமிட்டாரே, ஒரு பெண் என்று பாராம என்னையே சோதித்தீங்க.
ஆமா.
ஆகையால் உங்கள் இருவருக்கும் ஒரு பெண் கையால் மரணம் என்று சாபம் கொடுத்தாலே அந்த சாபம் பலிக்கும்.
ஏய்
இன்னும் ஒரு பெண் சிங்கம் இங்க தோன்றணும் கொஞ்ச நேரத்துல.
அடி என்னடி ஏதோ பேசுறோம், கெட்ட கையை வீசுறாய். என்னடி ஏதோ பேசுறோம், என்னடி ஏதோ பேசுறோம், கெட்ட கையை வீசுறாய். என்னடி ஏதோ பேசுறாய், பொய்யான வார்த்தையை போதிக்கும் பொய்யான வார்த்தையை போதிக்கும் பொய்யான வார்த்தையை போதிக்கும் பொய்யான வார்த்தையை போதிக்கும் பொய்யான வார்த்தை.
கோவிந்தா!
ஏய், என்னிடத்திலே உன்னுடைய எம்மம் பலிக்காது. அப்படிப்பட்ட பகவதி, சிவன், விஷ்ணு, ருத்ரன், ஹரி, ஐயன் எங்களுடைய கெஸ்ட் சொல்லுறாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
நீ நடி என்னபடியே மூத்திரம் வேற ஒரு பொட்டுச்சு.
ஆ
கொஞ்ச நேரம் பாருங்க.
டேய், பார்க்க கூடாது, தெரியல போறான்.
சரி.
கோவிந்தா! வாராதிருப்பாரோ வண்ணமலர் வேலனவன் கேளாதிருப்பாரோ என் குரலை கண்ணனவன், இங்கு என் குரலை கண்ணனவன்.
நல்லா போடுறா யாரு?
கோவிந்தா! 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 இங்கு வாராதிருப்பாரோ கேளாதிருப்பாரோ?
செந்தில் வடி வேல் முருக.